மகள் சொன்ன வார்த்தை உற்சாகமான மன்சூர் அலிகான் தொண்டாமுத்தூரில் போட்டி உறுதி. கோவை மகள் சொன்ன வார்த்தையால் உற்சாகமடைந்த மன்சூர் அலிகான் தொண்டாமுத்தூர் தொகுதியில் தான் போட்டியிடுவது உறுதி என்றார். வெற்று சருகுகள் தனக்கு சவாலாகாது என்றும் களத்தை பார்க்க போவதாகவும் கூறினார். இவரது மகள் வெற்றியோ தோல்வியோ சந்தித்துவிட்டு வாருங்கள் கூறியதை அடுத்தே போட்டியிடுவதென மனமாற்றமடைந்து உறுதியாக மாறியுள்ளார் மன்சூர் அலிகான். முன்னதாக தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் போட்டியிடுவதற்காக வீடு வாடகைக்கு பார்த்த அவர் யாரும் வீடு தரவில்லை என்றும் போலீசார் பிரச்சாரத்திற்கு அனுமதி மறுப்பதாகவும் குற்றம் சாட்டியிருந்தார். தொண்டாமுத்தூர் சட்டமன்ற தொகுதியில் நடிகரும் சமூக ஆர்வலருமான மன்சூர் அலிகான் போட்டியிட அண்மையில் விருப்ப மனு அளித்திருந்தார். இதனையடுத்து பேரூர் பட்டீஸ்வரர் கோயில் மற்றும் உக்கடம் மீன் மார்க்கெட் என பொதுமக்களிடம் வித்தியாசமான வாக்குகளை சேகரித்தார். இந்நிலையில் அவர் பணம் வாங்கி விட்டதாக வதந்திகள் பரவ தொடங்கியது. இதனால் மிகவும் வேதனை அடைந்த மன்சூர் அலிகான் தன்னை பற்றி இப்படி பரவும் வதந்திகளை பார்த்து கஷ்டமாக இருப்பதாகவும் தேர்தலில் போட்டியிடாமல் வாபஸ் பெறப்போவதாகவும் கூறி நேற்று ஆடியோ ஒன்றை வெளியிட்டார். இந்நிலையில் இன்று வேட்புமனு திரும்ப பெற கடைசி நாள் என்பதால் அவர் வாபஸ் வாங்கி விடுவார் என நிலையில் போட்டியிடப் போவதாக கூறியுள்ளார்.
மன சங்கட்டமாக இருந்தது. உண்மையில சொல்லப்போனால் ரொம்ப அது ரொம்ப சொல்லணும் வந்து ஒரு அஞ்சு ஆறு நாட்களாக ஒரு வீடு கூட கிடைக்க விடாமல் எனக்கு தெரியல. இங்கே போகிறேன், இந்த முடிவாகுது, அப்புறம் இல்லைங்கிறாங்க. தொண்டாமுத்தூர் போகிறேன், அந்த கரும்பு கடை, அப்புறம் வடவள்ளி காந்தி பார்க்கு கிட்ட இப்போ நாலு இடத்துல பார்த்தேன். வீடு வரைக்கும் கிடைக்க விடாமல் எனக்கு அப்புறம் தான் நேற்று தான் தெரிய வருது. யார் என்னன்னு தெரியல. நம்மளை இங்கே நிற்கிறதுல அவங்களுக்கு இஷ்டம் இல்லை போல்.
இங்கே பார்த்து
அப்புறம் மன சங்கடமாக இருந்தது. எனக்குன்னு ஒரு பேர் இருக்குது, நம்ம ஒரு வணங்க முடியாவே வாழ்ந்துட்டு நான் யாருக்கும் நம்ம தலை வணங்குறவங்க கிடையாது. அதனாலவே நான் தனியாக நிற்கிறேன். சங்கடமாக இருக்குது. இரவு நான் அதெல்லாம் இதை அனுப்பிச்சிட்டு வீட்டுக்கெல்லாம் பேசுனா என் மகள் லைலா பொண்ணை சொன்னாங்க, எப்பா வாழை உருவிட்ட நீ உண்மை வேட்டையாடா நீ திரும்பி வராதீங்க அப்படின்னாங்க. அப்புறம் இது நின்று ஆகணும். ஏன்னா சில தகவல்கள் எனக்கு அசிஸ்டண்ட்டு மூலம் இந்த இந்த பையன்கிட்ட இந்த மாதிரி எவ்வளோ கொடுத்தாங்க என்னன்னு என்கிட்ட யாரும் தைரியமாக கேட்கறதில்ல. நான் அப்படி சொன்னேன். அந்த மாதிரிலாம் அப்போ அதில் ஏதோ ஒரு ஆதாயம் இருக்குது அப்படி சொல்லி சொல்லி என்னை திருப்பி அனுப்ப பார்த்துருக்காங்க. அது தெளிவாக தெரிஞ்சிருச்சு. நான் விடுறதா இல்லை, என்னை வெட்டொன்று துண்டு ரெண்டு தான். ஆமாம், தென்னந்தோப்பு சின்னம் கேட்டிருக்கிறேன், இப்போ வாங்க போகிறேன். நான் களமாடுவேன், வெற்றியோடு தான் திரும்புவேன் சென்னைக்கு.
நான் வண்டி உங்களுக்கு அனுமதி கொடுத்தாங்களா? நான் வண்டி வேறு வண்டி
வண்டி அனுமதி இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் தரல, எல்லாம் இழுத்தடிச்சுக்கிட்டே இருக்காங்க. அது எனக்கு நாலு வண்டியாவது வேணும். ஏன்னா நான் போன இதுலேயே என்னோடய சொந்த வண்டிகள் ரெண்டு இருக்குது, இன்னும் ரெண்டு வண்டி கேட்கணும். அவங்க அந்த உத்தரவு கொடுக்க அங்கே போ, அங்கேருந்து இங்கே போ, இங்கேருந்து அங்கே வா, அப்புறம் போலீஸ் ஸ்டேஷன் எங்கேப்பா, அதுக்கு அங்கே எழுதி கொடுக்கணுமா, இப்படி அலகழிக்கிறாங்க. அதை அலகழிக்காமல் ஒரே இதில் கொடுத்தா நல்லாயிருக்கும்.
நீங்கள் நினைக்கிறீங்க?
அது நிறைய இருக்கு. இனிமேல் அப்படி ரைட்டில் பார்த்துட்டு சொன்னாலாம் முடியாது. நெத்தியடி கொலை குத்து தான்.
சரி, நீங்கள் பிரச்சாரம் எப்ப இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
ஆமாம், மின்மினி மின்மினிகள்லாம் நிலவாகாது, மெட்டி வந்து தாலி ஆகாது, இந்த வெத்து சருகுகள்லாம் மன்சூர் அலிகானுக்கு சவால் ஆகாது.
ம்.
ஆமாம், பார்த்துடலாம் களத்தில்.
பிரச்சாரம் எப்ப இருந்து ஆரம்பிக்கிறீங்க?
இந்த இப்போவே இந்த நிமிஷமா இதுவே என்னோட பிரச்சாரம் தான். நீங்கள் தான் என்னோட பிரச்சார பீரங்கிகள்.
ரைட், வாழ்த்துக்கள்.
மக்கள் தான், மக்களோட தான் இனிமேல் டீல். டீலா நோ டீலாவெல்லாம் கிடையாது, ஸ்ட்ரைட்டாக டீல் டீல் தான்.
ம்.
சரிங்கண்ணா, ஓகே.
நன்றி நன்றி.